அப்படின்னு. நிறைய நம்ம டிவிலேயே pattimandram பார்த்து பழகிட்டோம். டிவியில சீரியலு பட்டிமன்றமாக பார்த்து பழகிட்டோம். உண்மையிலே மதுரையில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, பெரிய மகிழ்ச்சி தான். நல்ல ஆடியன்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பார்வையாளருக்கு ஒன்று சொல்றேன். திருவாரூர்ல பிறந்தா சொர்க்கம், திருவாரூர்ல பிறந்தா சொர்க்கம், காசியில முக்தி அடைஞ்சா சொர்க்கம், மதுரை மக்கள் மதுரையில வாழ்ந்தாலே சொர்க்கம். எல்லாருமே சொர்க்கம் உறுதி. நான் சொல்லல, பெரிய புராணத்துல சொல்லியிருக்கு. பிளைட்னா ஃபாஸ்ட், பிளைட்னா ஃபாஸ்ட், பிரியாணினா டேஸ்ட், பிரியாணினா டேஸ்ட். உலகத்திலேயே மதுரை மக்கள் தாங்க பெஸ்ட். ரொம்ப கஷ்டப்பட்டு பேசுறேன், கொஞ்சம் நாலு பேரா கை தட்டுங்க பாவம். புரியலைன்னா ஏதோ அனாதை பிள்ளை பேசுறா, நாலு சிரிப்பை சிரிச்சு விடுங்க, கை தட்டு அடிச்சு விடுங்க. அந்த மாதிரி சொல்லுது, உன் முகரைக்கெல்லாம் ஒரு கை தட்டு ஒரு சிரிப்பு அப்படின்னு. ஆனா உண்மையில இவ்வளவு பெண்களை பார்க்கறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு சீரியல் கிடையாது, அது எனக்கு தெரியும். அந்த சீரியல்ல பாக்குறத பார்த்தீங்கன்னா, நீங்க சீரியல் பார்க்கும்போது டிவியை பார்க்கக்கூடாது, டிவி பார்க்குற ஆளை பார்க்கணும். அதுவே பெரிய நகைச்சுவையா இருக்கும். டிவி பார்க்கும்போது பாருங்களேன், டிவியை பார்க்காம டிவியை பார்க்குற தான் இப்படி தாங்க பார்க்குறாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா ஆடு பார்க்குது, வாய்க்குள்ள போய் ரெண்டு கொசு குட்டி போட்டு போகுதுங்க, இருந்தா இருப்பாங்க, இப்படியே தான் பார்க்குது. இந்த டிவி ஒரு அம்மாவில் கரண்டே இல்லை, கரண்ட் டிவி இல்லை, டச் டார்ச் லைட் அடிச்சு பார்க்குது. ஏங்க கரண்டே இல்லாத டிவியில் என்னங்க தெரியும்? இதெல்லாம் பரவாயில்லைங்க, டிவி பார்த்துக்கிட்டு எல்லா வேலையுமா செய்யறது. டிவி பார்த்துக்கிட்டே ஒரு அம்மா குழந்தைக்கு சோறு விட்டுது, நல்லா சாப்பிடுப்பா நல்லா சாப்பிடுன்னு. குழந்தை தவந்து போயிடுச்சு. நாய் வந்து படுத்து கிடக்குங்க, நாய்க்கு இந்த மாதிரி சோறு விட்டுது, நல்லா சாப்பிடுப்பா நல்லா சாப்பிடுது. பையன் இப்படி ஆயிட்டா, நாய் இப்படி ஆயிடுச்சு. அடே தயவு செய்து சிரிக்க சத்தமே இருக்கல, நான் கை தட்டா தட்டுங்க. தயவு செய்து ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த உட்கார்றதுக்குன்னு சில இடம் இருக்கு. இந்த pattimandram இந்த மாதிரி நகைச்சுவை நிகழ்ச்சி பார்க்கணும்னா எல்லாம் சிரிக்கிறார் பக்கத்தில் உட்காரணும். சில பேர் வந்து நல்லா சிரிச்சீங்கன்னு வைங்க, ஜோக்கு சொல்லும் போது நல்லா சிரிச்சிட்டீங்கன்னா எந்த நோய் இல்லைன்னு அர்த்தம். சில பேர் சிம்பிளா சிரிப்பாங்க, தான் இப்படி சிரிப்பாங்க, இப்ப நோய் ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம். சில பேர் கெக்க கெக்கன்னு சிரிக்காங்க, அவனை பார்த்து முறைப்பேன், நோய் முத்திருச்சுன்னு அர்த்தம். நல்லா சிரிச்சீங்கன்னா ஒரு சொட்டு ரத்தம் ஊறும். நீ பேசாம நான் சொன்னேன், நாளைக்கு காலையில மொட்டை மேல உட்காந்து கெக்க கெக்கன்னு சிரிச்சாங்க, ரத்தம் ஊறுமா அப்படி அப்படின்னு. ஏன்னா இப்படி சொல்லி நிறைய மாட்டிருக்கேன். ஒரு நாள் என் மொண்டாட்ட சொல்லிவிட்டேன், ஏன் ஏடிஎம் போகும்போது உள்ள கேமரா வச்சிருக்காங்க அப்படின்னு. ஒன்றரை மணி நேரம் மேக்கப் போடுறான், கேமரா இருக்கா அப்படி நல்லா மேக்கப் போட்டு போகணும், பட்டு சேலைகளெல்லாம் கட்டி தலையை வச்சு ஒரு மணி நேரம் போட்டு போறான். என்ன பிரிண்ட் போட்டா தர போறேன்? நீ நீ யோசிச்சு பாருங்க. நம்ம இந்த பிள்ளை பாருங்களேன், எம்புட்டு கஷ்டம். அன்னைக்கு ஒரு பையன் வந்தாங்க என்கிட்ட, ரொம்ப நீங்க pattimandramலாம் பேசுவீங்களாம்ல அப்படின்னா, ஆமாடா. நீங்க நிறையா pattimandram பேசி டிவிலாம் பேசுவீங்களாம்ல, ஆமாடா. சார் நீங்க நேரில் பேச விட டிவியில் பேசுறது சார் சூப்பர்ண்ணா. ஏண்டானே தேவையில்லைன்னா ஆஃப் பண்ணிடலாம் சார். அவன் எப்படி இருக்கான் பாருங்க. அவன் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான், சார் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின்னா. என்னடானே, தோசை ஏன் திருப்பி போடுறாங்கன்னா? நான் மிரண்டுட்டேன். இந்த மாதிரி சின்ன பையன் கேள்வி கேட்டால் ஏதாவது விஷயம் இருக்கும்ட்டு நானும் யோசிச்சு, தோசை என்பதை கீழே நல்லா வெந்திருக்கும், திருப்பி போட்டால் தான் இரண்டு பக்கமும் வேகும் அப்படின்னு அரை மணி நேரமா சொல்றேன். போய் லூசு, ஏன்னா அதுக்காக திரும்ப தெரியாது, அதனால திருப்பி போடுறாங்கிட்டு ஓடிட்டான். எப்படி பேசுறான்றீங்க? பாவம் அவனை சொல்லி குத்தம் இல்லை, இவனை சொல்லி குத்தமே கிடையாதுங்க. இவனை ஏன்னா நம்ம வளர்ப்பு அப்படி, ஊர் ஊரா இல்லை, குடும்பம் குடும்பமா இல்லை, நம்ம நம்மளா இல்லை, மனுஷன் மனுஷனா இல்லை. முன்னெல்லாம் காலையில ஆறு மணிக்கு கோழி எந்திரிக்கும், மனுஷன் கோழி எந்திரிச்சோம்னா இப்போ எந்திரிச்சுட்டான். இப்போ கோழி மத்தியானம் ஒன்றரை மணிக்கு எந்திரிச்சு கோக்கர கோழுது, நம்மால் மூன்றரைக்கெல்லாம் எந்திரிச்சிருக்கான். நல்லா பட்டுமா தயவு செய்து ஓரமா இருக்காளுங்க, சாப்பிட்றாள் உட்காந்து கேளுங்க. ஒரு உத்தரவாதத்தோட பேசுறோம் நாங்க, அறிவுரை சொல்ல மாட்டோம், அறுத்து கொல்ல மாட்டோம். ஆமா, pattimandramனால pattimandram பாதியால் மிரளுது. ஏ கொண்டு கொலை அத்துவாயிடு. சில பேர் போன் பண்ணியே சொல்றான், மாப்பிள்ளை தபக்க பக்கம் வந்துடாத, அஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க, மைக் வேற வச்சிருக்காங்க, கொன்றுவாங்க. கிடையவே கிடையாது. இந்த இந்த பையெல்லாம் பாருங்களேன் பாவத்தை, ஸ்கூல் படிக்கிற பையல முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. நம்ம சின்ன நம்ம சின்ன பிள்ளைனா அந்த காலத்துலயே சின்ன பிள்ளைனா எத்தனை வயசுல ஸ்கூலுக்கு போனா? அஞ்சு வயசுல போனான். அஞ்சு வயசுல ஒரு அட்மிஷனுக்கு ஒரு வழி சொல்லுவாங்க, சுத்தி காலை தொட்ட அட்மிஷன். நான் ரொம்ப உயரமா இருக்கேன், நான் என்னை கூட்டி போயிட்டாங்க. காலை தொட்டாத்தே அஞ்சு வயசு ஆச்சு, நீ ஓகே சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப குட்டியா இருக்கேன், காலை தொடணும்னாங்க. நானும் தொட்டு தொட்டு பார்க்குறேன், கை எட்டலை. ஸ்டூலை போட்டு நேரம் டீச்சர் காலை தொட்டேன். அப்பவே அட்மிஷன் ஓகேன்ட்டாங்க. அப்படித்தான் நம்ம படித்தோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒன்றரை வயசு பையன் தாங்க ஆரம்பிச்சாங்க அட்மிஷனுக்கு. ஆடு சொல்ல மாட்டேன்டா போய் சே சேர்த்து விட்றாங்க. வகுத்துல இருக்கும்போது அட்மிஷனை போட்டான். முன்னால நம்ம ஸ்கூலுக்கு கூட்டி போவோம் பையல. இப்போ ஊர் ஊருக்கு புள்ள பிடிக்கிற பஸ்ஸு விட்டுருக்கான். வாங்க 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 வாங்கன்னு புள்ள பிடிக்கிற பஸ்ஸை விட்டு இப்போ பூரா மிரள்றாங்க, பஸ் வந்துட்டு சேர்த்து விடுங்கன்னு. ஒன்றரை வயசு பையில போய் அட்மிஷனை போட்டு விட்டா பாவம் மூக்கு ஒழுகுறது நிக்கல, ஆனாவனா சொல்ல தெரியல, அம்மா அப்பா சொல்ல தெரியல, ஆனா அட்மிஷனை போட்டாச்சு. பல்லு விளக்க மாட்டேன்டியா, பாத்ரூம் போக மாட்டேன்டியா. ஒன்றரை வயசுக்கு அந்த பையனுக்கு என்ன தெரியும்? அவனை போய் அட்மிஷனை போட்டு விட்டாங்க. காலையில அஞ்சரை மணிக்கெல்லாம் அவனை எழுப்பி விட்டு மூணு நாளா ஒண்ணுக்கும் போல ரெண்டுக்கும் போலாமே. பாவம் ஒன்றரை வயசு பையன், அவனுக்கு என்ன தெரியும்? ஒருத்தன் பல்ல விளக்க, ஒருத்தன் சூவை போட, ஒருத்தன் பெல்ட்டை கட்ட, அம்மா இவ்வளவு சோறு மூணு முட்டையை வச்சுக்கிட்டு இடுப்புல வச்சுக்கிருச்சு.
எந்த ஊர்ல சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல, இன்னும் அந்த பாட்டை விட மாட்டேன்ட்டாங்க. காலையில ஏழு மணிக்கு நிலாவை காட்டி சோறு விட்டுறாங்க. நிலா நிலா ஓடி வா அப்படின்னு அந்த பையன் இடுப்புல உட்காந்துக்கிட்டு தெரியாம அம்மா பாட்டு பாடுதுன்னு பச்சை பிள்ளை என்ன பண்ணுவான், நிலா நிலா ஓடி ஆ அப்படின்னு ஒரு ஒரு சோத்தை உள்ள அப்பி ரெண்டு முட்டையை உள்ள குத்தி உட்காந்து அடுத்தவரைய போகுது நில்லாமல் ஓடி வா அப்படின்னா அந்த பையன் பாதி முழுங்கி பாதி முழுங்காம நில்லாமல் ஓடி ஆ அப்படின்னால இன்னொரு கோலை சோத்தை ஊட்டி ரெண்டாவது முட்டையை ஊட்டி பெல்ட்டை கட்டி டையை கட்டி ஷூவெல்லாம் போட்டாங்க. எதுக்கு பெல்ட் கட்டாங்க தெரியுமா? காலையில இவ்வளவு சோறு மூணு முட்டை சாப்பிட்டுக்காத கீழே இறங்காம இருக்கிறதுக்காக பெல்ட்டு. அப்புறம் டை எதுக்கு? மேலேயும் வந்துடக்கூடாது, அதுக்கு ஒரு டை. பிரிக்கேஜின்னு சேர்த்து விட்றாங்க. நான் கேட்ட பிரிக்கேஜினா என்ன பண்ணுவீங்க? பையன் கை சுமிக்கிட்டே இருக்கேன், அதை பிரிச்சு விடுறதுக்கு பேர் தான் பிரிக்கேஜின்ட்டாங்க. அவனை கொண்டு போய் அப்பாவும் அம்மா, அப்பாவும் டவுசர் போட்டுக்காரு, அம்மாவும் டவுசர் போட்டுக்காரு, ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு பஸ்ல நின்றுக்கிட்டு அப்பாவுக்கு டாட்டா சொல்லு, அம்மாவுக்கு டாட்டா சொல்லு அப்படின்னு. அதை போய் நீங்க விலகவே மாட்டீங்க, நீங்க அப்பா வெல்ல அம்மா வெல்ல, நீங்க விலக மாட்டீங்க அப்படின்ட்டு உள்ள தள்ளி விட்டா மூணு ஊரை சுத்துது அந்த பஸ்ஸு. அவன் காலையில இவ்வளவு சோறு சுட்டிக்கா டங்கு டப்பர் அடிச்சிருச்சு வருது. டவுசரை கலட்ட பஸ்ல இறங்க முடியாது, கஷ்டப்பட்டு இறக்கி விட்டா யாரும் தப்பா நினைக்காங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல டீச்சர்லாம் பார்த்தா பூரா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரிசப்ஷனிஸ்ட் மாதிரியே இருக்காங்க. ரெண்டு பக்கம் கை கிடையாது, முடிய பூரா மூஞ்சில போட்டு லிப்ஸ்டிக்கை போட்டு வாங்க வாங்க வாங்கன்னு பழக விட்டா போக மாட்டேன் பேய் பேய். இல்லடா டீச்சர் தான்டா உள்ள போடா அப்படி உள்ள விட்டா பயலுக்கு பதில் முட்டிருச்சு. மூணு நாளா ஒன்றும் போகல. பேண்ட்டை கட்டிட்டான், கையில பிடிச்சி உட்காந்துருக்கான். முதல் பீரியட் வந்துருச்சு இங்கிலீஷ் டீச்சர். பாவம் அந்த அம்மா என்ன பண்ணும், சம்பளத்தை கொடுத்து உட்கார வச்சிட்டாங்க. First period English B O Y boy அப்படின்னு இவன் டவுசரை கழட்டிட்டான். டீச்சர் பாய் you say பாய்ச்சு. அவன் வகுத்த வலி தாங்க முடியாம டீச்சர் ஆய் அப்படின்னா, no boy no you say boy அப்படின்னு. இவன் பாயின்னா அவன் ஆயின்னா அதுக்குன்னே ஒரு அம்மா வச்சுக்க ஆயமா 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 அம்மடா ஒரு வாரம் லீவுடா போகாம இங்க வந்து நில்லுங்கடா அப்படின்னு அவனை போட்டு பாடா படுத்தி கஷ்டப்பட்டு அவனை அவளை பாடாப்படுத்தி ஸ்கூல்ல சேர்த்து விட்டு அப்புறம் எப்படி ஆத்தா பண்ண பார்ப்பேன், அனாதாசிரமத்தில் விடுவானா மாட்டானா? அது பெண்கள்லாம் இவ்வளவு பேர் வந்துட்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா என்னால கண்டுபிடிக்கவே முடியல. பூரா பேஸ்புக்ல ஏங்க போட்டு விடுறாங்க. டாப் அப் பண்ணி எஸ்எம்எஸ் பண்ற பசங்களை நம்பலாமா? டாப் அப் பண்ணி எஸ்எம்எஸ் பண்ற பசங்களை நம்பலாம். ஆனா மேக்கப் பண்ணி மிஸ்டால் கூட ஒரு பொம்பளை பிள்ளைய நம்பவே நம்ப கூடாது. எவன் போட்டுக்கான்னு தெரியல. நீங்க பொம்பளை பிள்ளைய போன் பேச பாத்துருக்கீங்களா? ஒன்றரை மணி நேரம் பேசுவாங்க, யார்கிட்ட பேசுவாங்கன்னு தெரியாது. நான் பேசுறது மதுரையில எல்லாம் அங்கிட்டு, நீங்க வர பேசி பிடிச்சிட்டு போகணும் வீட்டுக்கு. ஒன்றரை மணி நேரம் பேசுறாங்க. ம் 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 ம், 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 இப்படிதாங்க பேசுறாங்க. ஒரு வார்த்தை பேச மாட்டேன்றாங்க. கடைசியா ஒரு வார்த்தை சொல்றாங்க, சீ போங்க நீங்க ரொம்ப மோசம். அவன் கூட நான் ஒன்றரை மணி நேரம் பேசினேன். இப்படி நம்ம நிறைய ஸ்டேட்டஸ் போடுறாங்க. நம்ம இப்படி ஒரு சரியான தலைப்பு கொடுத்துருக்கோம், உணவு என்பது விருந்தா மருந்தா. அண்ணன் கூட கேட்டாரு, எப்படிங்க விருந்தா மருந்தா என்னங்க சோறு என்ன விருந்தா மருந்தாங்க அப்படின்னா நீங்க ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், சாப்பாட்டுல எவ்வளோ விதம் இருக்கு, சாதாரணம் கிடையாது. நான்லாம் புதுசா கல்யாணம் பண்ணேங்க. கல்யாணம் பண்ணி முத முத பொண்டாட்டி கையில சாப்பிடலாம்ட்டு என்ன சமைக்க தெரியும்னே, எனக்கு ஒன்றும் தெரியாது, எதுக்கு புக்கு வாங்கிட்டு வாங்கண்ணா. பாயசம் செய்வது எப்படி புக் வாங்கி கொடுத்துட்டேன். அவளும் வரி வரியா படிச்சா. ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. கிச்சனுக்குள்ள நின்றா, பாயசம் ஒரு தரம், பாயசம் ரெண்டு தரம், பாயசம் மூணு தரம்னா என்னடி என்ன அப்படின்ட்டு புக்கிலேயே மாமா போட்டுருக்கு, பாயசத்தை இறக்கும் போது ஏலம் விட்டு இறக்கவும். ஏன் ஏழை போடுறேன்னா ஏலத்தை உடைச்சு போட்டு இறக்கணும் முடியும். போய் எனக்கு இவன் மேல கூட கோபம் இல்லை, கடைக்காரன் மேலதான் கோபம். என்னடா புக்கு கொடுத்த, பாயசத்தை பாயசத்தை தொட்டா பச மாதிரி இப்படி வாய் ஒட்டிக்குது, இப்படியே இருக்கு, என்னடி புக்கு கொடுத்தேன்னு கேட்டா அவன் சொல்லிட்டேன், அதை படிச்சு பாருங்க சார், சமைத்து பார்த்து தான் போட்டுருக்காங்க, சமைத்து சாப்பிட சொல்லலைன்ட்டான்.